Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்கள் பிறந்த தேதிக்கும் பணத்திற்கும் உள்ள தொடர்பு. உங்கள் பிறந்த தேதிக்கும் பணத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குது? 1ஆம் தேதியிலிருந்து 31 தேதிக்குள்ளதான் நீங்கள் பிறந்திருக்கணும். ஓகேங்களா? 1லிருந்து 31 தேதிக்குள்ளதான் நீங்கள் பிறந்திருக்கணும். அந்த உங்களுடைய தேதி எதுவாக இருந்தாலும் மனசில் வச்சுக்கோங்க. அந்த தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குதா, பணத்தை ஈர்க்குதா, பொருளாதார பலத்தை உண்டு பண்ணுதா? ஸோ மனிதன் எல்லார்கிட்டையும் கேட்குறது என்னென்னா, உங்கள் பேர் என்னங்க, என்ன உங்கள் டேட் ஆஃப் பர்த்னு தான் கேட்குறாங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் தான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அடையாளமாக இருக்குது நமக்கு, பேருக்கு அடுத்தது. அப்போ அந்த டேட் ஆஃப் பர்த்தில் நீங்கள் என்ன தேதியில் பிறந்திருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ அந்த தேதி உங்களுக்கு லக்காக இருக்குதா இல்லை அன்லக்கியாக இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ லக்காக இருக்கிற தேதின்னு எதா இருக்கா சார்? அன்லக்கியாக இருக்கிற தேதின்னு எதா இருக்கா? இருக்குது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் மாறும், ஒவ்வொரு தேதிக்கு தேதி மாறும். அப்படி மாறும் பொழுது நமக்கு அந்த அட்ராக்ஷன் பவர் இருக்கா, மணி அட்ராக்ஷன் பவர் நமக்கு இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது ஒருத்தர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணுறவருக்கு சரியான வருமானம் ஈஸியாக ஒரு லக்கியாக கிடைக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஹார்ட் ஒர்க் பண்ணி கடைசியில் என்ன சார் பிஸ்னஸ்லாம் பண்ணோம், ஆனால் பெருசாக வருமானம் எல்லாம் எதுவுமே கிடைக்கல, ஏதோ கொஞ்சம் கிடைச்சிது, இல்லைன்னா நஷ்டமாகவே போயிட்டுருக்கு சார். இன்னொரு சிலர் வந்து அதை சொல்லுவாங்க, நஷ்டமாகவே போயிட்டுருக்கு சார், என்னன்னே தெரியல இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பிறந்த தேதி உங்களுக்கு லக்கா என்ன தேதியில இருக்கா, அதாவது இந்த மணி அட்ராக்ஷன் லெவல் இருக்கிற தேதியாக இருக்கான்னு பார்க்கணும். அது என்ன மணி அட்ராக்ஷன், அதாவது பணத்தை ஈர்க்கிற சக்தியுள்ள தேதி அது என்ன அப்படின்னு இப்போ பார்ப்போங்க. ஸோ உங்களுடைய தேதி 4, 7, 8, அதாவது 4ஆம் தேதி, 4ஆம் தேதி அப்படின்னா 4, 13, 22, 31 தேதி. 7னா 7, 16, 25, 8னா 8, 17, 26. இந்த தேதிகள்லாம் உங்களுடைய தேதினா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மணி அட்ராக்ஷன் ரொம்ப குறைவாக இருக்கும். ரொம்ப கடுமையாக உழைச்சி அதுக்கு கூட பலன் இல்லாமல் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஏன்னா இங்க இருக்கிறது எல்லாமே நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் உள்ள கிரகங்கள், புரியுதுங்களா? நெகட்டிவ் சக்தியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அது என்ன நெகட்டிவ் சக்தியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்? 8னா சனி, 7னா கேது, 4னா ராகு. இப்போ 4 ராகு, 8 சனி, 7 கேது, இப்படி இத்தனை கிரகங்களும் ஒரு நல்ல கிரகமே அமைப்பே கிடையாது. இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதும் செய்யும், கெடுதலும் செய்யும். புரியுங்களா? அட்ராக்ஷனாக ஓவர் அட்ராக்ஷனையும் கொடுக்கும், ஒன்றுமே இல்லாமல் பண்ணும். அப்போ இது வந்து நம்ம கரெக்டாக சொல்லவே முடியாது. ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா 50 பேரில் ஒரு 40, அது ஒரு 40 பேருக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்துட்டு 10 பேருக்கு மட்டும் சக்ஸஸாக கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் இதெல்லாமே. அப்படி பார்க்கும்போது மணி அட்ராக்ஷன் ரொம்ப குறைவாக உள்ள இந்த தேதிகள் நமக்கு பண வரவை குறைக்கும் அப்படின்றத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். சார் இது அப்போது 8, 17, 26, 7, 17, 16, 25, 4, 13, 22, 31 தேதிகளில் பிறந்தவங்க எல்லாமே பணமே சம்பாதிக்க முடியாது சார், கோடீஸ்வரனாவே ஆக முடியாதுன்னா கண்டிப்பாக ஆக முடியுங்க. ஒரே ஒரு சின்ன மாற்றம் தான் இருக்கு பண்ணணும். அவங்க பேர் அதிர்ஷ்டமாக இருக்குன்னு பார்க்கணும். பேர் லக்கா இருந்துச்சுன்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். பேர் லக்கா இல்லைன்னா சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கங்க, லக்கான நம்பரில் வச்சுங்க, அப்புறம் நீங்கள் தான் ராஜா. ஓகேங்களா? சின்ன விஷயம் இதுதான். இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதை நம்ம புரிஞ்சிக்காததுனால தான் நமக்கு பல சிக்கல்கள் ஏற்படுது. அப்போ உங்கள் பேர் அதிர்ஷ்ட நம்பர்ல இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துங்க. லக்கான நம்பர்ல வச்சுங்க, அது அதிர்ஷ்ட பேரா வச்சுக்கோங்க. இது மட்டும்தான், இந்த தேதி மட்டும்தானா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. 2ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும், 2ன்றது எப்பவுமே ஒரு தொழில் செய்வதற்கே, எந்த ஒரு காரியம் செய்வதற்கு 1000 சந்தேகங்களோட 1000 குழப்பத்தோட செய்யக்கூடிய ஒரு நம்பரு. ஓகேங்களா? ஆனால் சில நேரங்களில் அவங்க ரொம்ப ஸ்பீடாக ஒரு விஷயத்தில் ஈடுபடுவாங்க, அதே மாதிரி பேக் அடிச்சிருவாங்க டக்குன்னு. ஓகேங்களா? இவங்களை எந்த விஷயத்துலையும் நம்ப முடியாது. ஆனால் இவர்கள் நல்லவர்கள், வல்லவர்கள். ஆனால் அது புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து சரி ஒரு பிஸ்னஸ் தானே பண்ணுவோம், நமக்கு ஏதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்வாங்க. பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய விஷயங்கள்லாம் இருக்காது. ஆனாலும் அதை வந்து அவங்க வந்து ஒரு ஒரு விடாப்பிடியாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 3ஆம் நம்பரில் பிறந்த 3, 12, 21, 30 பிறந்தவங்க ஒரு வைராக்கியத்தோட, ஒரு பிடிவாத குணத்தோட செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய டீச்சிங் மைண்ட் செட் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க வந்து நஷ்டத்தையும் கஷ்டத்தை பற்றியெல்லாம் கவலையப்பட மாட்டாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் நம்பரும் பணத்தை ஈர்க்கக்கூடிய நம்பரா அப்படின்னா ஈர்க்கக்கூடிய நம்பர் தான். ஆனால் அங்கேயும் சிக்கல் இருக்குது. 3 அப்படின்ற எண் குருவின் ஆதிக்கத்தில் உள்ளதுனால குருன்ற கிரகம் எப்பவுமே அடுத்தவங்களுக்காகவே செயல்படக்கூடியவங்க. தனக்கு லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, அடுத்த நான் சொல்லிட்டு அதை காப்பாற்றணும் அப்படின்றத அடுத்தவங்களுக்கு நன்மையையும் பொருளாதாரத்தையும் உருவாக்கி கொடுத்து சந்தோஷமாக வெளியேறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மணி அட்ராக்ஷன் இருந்தாலும் குறைவாகத்தான் இருக்கும், முழுமையாக இருக்காது. அது தனக்கு வேண்டாம் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அப்போ இவங்களுக்கு என்ன செய்யலாம், இவங்களுக்கும் பேரில் சின்ன கரெக்ஷன் பண்ணி லக்கான நம்பரில் வச்சா இவங்களும் சூப்பராக இருப்பாங்க. 2ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் இதே நிலைமை தான். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போது 5 நம்பர்ஸை சொல்லிட்டேங்க, புரியுங்களா? 8, 7, 4, 3, 2. அடுத்தது பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். 1, 5, 6, 9 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள். அதாவது 1, 5, 6, 9னா வெறும் இந்த தேதி மட்டும் சொல்லி நினைச்சிடாதீங்க. 1னா 10, 19, 28 இது எல்லாமே ஒன்றாம் நம்பர் தான். அதே மாதிரி 5னா 5, 14, 23 அது அந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணிக்கணும் நீங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த தேதியில் பிறந்தவங்க அட்ராக்ஷன், இந்த காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக உள்ள நம்பர்ஸ் இதெல்லாமே. ஏன்னா சூரியன் 1ஆம் நம்பர் சூரியனுடைய ஆதிக்கத்தில் உள்ள நம்பர், 5ஆம் நம்பர் புதனுடைய ஆதிக்கத்தில் உள்ள நம்பர், 6ஆம் நம்பர் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் உள்ள நம்பர், புதன் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் உள்ள நம்பர். ஸோ பாசிட்டிவான எனர்ஜிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த நம்பர் உங்களுடைய பிறந்த தேதிகள் ஒன்றாக இருந்தால் ஈஸியாக உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் ஏற்படும். ஆனால் அங்கேயும் ஒரு சிக்கல். அது என்ன சார், நானும் 23ஆம் தேதியில் பிறந்திருக்கேன், நான் 27ஆம் தேதியில் பிறந்திருக்கேன் சார், நான் 14ஆம் தேதியில் பிறந்திருக்கேன், நான் 15இல் பிறந்திருக்கேன், 6ஆம் தேதியில் பிறந்திருக்கேன், ஒன்றுமே வருமானமே வரல சார், நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க, நினச்சிட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா இதில் இந்த தேதியில் பிறந்து பிஸ்னஸ் பண்ணி தோத்தவங்களும் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு மணி அட்ராக்ஷன் நிறைய இருக்கும், ஆனால் இவங்களுடைய பேர் அலக்காக இருக்காது. அவங்களுக்கு பேர் துர் அதிர்ஷ்டமான பேராக இருக்கும், அன்லக்கி நேமாக இருக்கிறதுனால இவங்களுக்கும் அது கைகூடாமல் போயிடும். இப்போ இவங்களுக்கு இயல்பிலேயே நல்ல ஆற்றல், காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக இருந்து பாசிட்டிவ் எல்லாம் இருந்தால் கூட இவங்களுக்கு அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை வழிவகுக்குது. எதுனா அவர்களுடைய பெயர்கள். அந்த பெயரை வந்து அவங்களும் லக்கான பெயராக வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, இவங்க தான் ராஜா, இவங்களும் வெற்றி மேல் வெற்றி அடைய முடியும். அதனால ஸோ இங்கே பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் பேர் லக்கா இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை லக்கா இருந்துச்சுன்னா பேரையும் லக்காக்கிட்டு நம்ம பிறந்த தேதியும் அதுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள தேதியாக இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே கைகூடி வரும் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. பணத்திற்கும் நம்மளுடைய பிறந்த தேதிக்கும் உள்ள தொடர்பு இப்படியெல்லாம் இருக்கிறது, நல்லா புரிஞ்சுக்குங்க. பணம் அப்படின்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் ரூபா நோட்டு மட்டும் கிடையாது, செல்வம், புரியுதுங்களா? எல்லாமே செல்வம் தான், கோல்டு செல்வம் தான், சொத்து செல்வம் தான், எல்லாமே அதனுடைய அடிப்படையில் தான் இருக்குது. அதனால நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திற்கும் நமக்கும் உள்ள தொடர்பு அப்படின்ற நம்மளுடைய பிறந்த தேதியை அடிப்படையிலாக கொண்டு இப்பொழுது இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். பிறந்த தேதிக்கும் பணத்திற்கும் உள்ள தொடர்பு என்பது நம்ம எந்த தேதியில பிறந்தாலும் நம்மளுடைய பேர் லக்கா இல்லை என்றால் நமக்கு அது சரியான முறையில் அமையாது. நம்ம டேட் ஆஃப் பர்த்தே நெகட்டிவ் நம்பர்ஸ் ஆகிய 8, 7, 4ஆம் தேதியில் பிறந்திருந்தாலும் கூட நமக்கு வந்து லக்கு சரியான முறையில் அமையாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய பேர் அங்கேயும் சரியில்லை. பேரும் சரியில்லை என்றாலும் நம்பர்ஸும் பிறந்த தேதியும் அவ்வளோ சிறப்பு இல்லைனாலும் அதுவும் முடியாது சார். 8 7 16 இந்த 8 7 4 தேதியெல்லாம் அவ்வளோ மோசமாக சார். அப்போ அதில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய சாதிச்சிருக்காங்களே சார். 8ஆம் தேதியில் பிறந்தவங்க சாதிச்சிருக்காங்க, 17 இருக்கவங்க சாதிச்சிருக்காங்க, 26 இருக்கவங்க சாதிச்சிருக்காங்க, 7 16 25 இருக்கவங்கெல்லாம் பெரிய சாதனையாளர்களாக இருக்காங்களே சார். ஸோ அப்போ அதெல்லாம் வந்து 13ஆம் தேதியில் சாதிச்சிருக்காங்க, 22 பெரிய சாதனைகள்லாம் செஞ்சுருக்காங்க இந்த தேதியில் பிறந்தவங்கெல்லாம். ஸோ அப்போ அவங்கெல்லாம் அன்லக்கியா சார்? எல்லாருமே சாதனையாளர்கள் தான். ஆனால் இவங்களுக்கெல்லாம் பேர் அதிர்ஷ்டமாக இருந்தால் இவங்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவார்கள். அவ்வளோதான் விஷயம். இந்த தேதிகளில் எந்த தேதியில் பிறக்கிறோன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஆனால் ஆற்றல் கூட நெகட்டிவ் பாசிட்டிவ் சக்திகள் அதில் இருக்குது அப்படின்றத நான் சொல்ல வரேன். இந்த இந்த அதாவது பேட் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் இல்லை நம்மளுடைய பிறந்த தேதிகள் அமைந்தால், அதாவது இந்த 8 7 4 தேதிகளில் நம்மளுடைய இந்த கிரகங்கள் அமையுது இல்லைங்களா, கெட்ட கிரகங்களுடைய எண்கள் இது, இதெல்லாம் அமைந்தால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு இயல்பிலேயே நெகட்டிவ் சக்திகள் அதிகமாக இருக்கும் தான் சொல்ல வரனே தவிர அவங்க வாழ்க்கையில் அவங்க எப்பவுமே நெகட்டிவாக இருப்பான்னு சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு பல விஷயங்கள் இருக்குது, நம்மளுடைய விதியான அடிப்படையிலையும் இருக்குது, புரியுதுங்களா? அதுக்காக 8ல் பிறந்தவங்களுக்கு நல்ல குணம் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. எல்லாத்துக்குமே நல்ல குணம் இருக்குது, நல்ல பண்பு இருக்குது, ஆற்றல் இருக்குது, இறையாற்றல் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் இந்த காஸ்மிக் எனர்ஜியுடைய பவர் அவங்களுக்கு லெஸ்ஸாகத்தான் இருக்கும் மற்ற எண்களை நம்ம கம்பேர் பண்ணும்போது. ஸோ கொஞ்சம் ஆற்றல் குறைவாகத்தான் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.